நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் dhanush, நடிகர் naga_arjun இவங்க ரெண்டு பேருமே சேர்த்து கலக்கல் நடிப்பில் உருவாக்கப்பட்ட குபேரன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்து வெளியாயிருந்துன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லருக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் கிடைக்கப்பட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆன நிலையில வந்து ஆறு முதல் ஏழு மில்லியன் வியூஸ் வரைக்கும் பெற்றிருக்குதுங்க. இந்த படத்தோட பட்ஜெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தாங்க இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. dhanushோடைய பேன் இண்டியா திரைப்படமாக வெளியான இந்த திரைப்படத்துக்கு வந்து நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கோடி ரூபாய்க்கு ஓடுறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. dhanushுக்குன்னு எக்கச்சக்கமான ஃபேன்ஸுகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்க தாங்க செய்கிறாங்க. அந்த வகையில் வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரியறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய திரைப்படம் தாங்க. மூன்று மணி நேரம் மூன்று நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. தற்போதைக்கு வெளியான திரைப்படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நீளமான ஒரு திரைப்படம் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஓப்பன் ஆகி ஆறு மாத காலங்களில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு திரைப்படத்துக்கு மேலே வந்து தமிழ் சினிமாவில் வெளியாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு முதல் பத்து திரைப்படங்கள் தாங்க நல்ல வெளியாகி உங்களுக்கு வசூல் ரீதியாக விமர்சன ரீதியாக வெற்றியை வந்து பெற்றிருக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலி, மதகஜ ராஜா திரைப்படம், டிராகன் திரைப்படம், இந்த மாதிரி பட திரைப்படங்களை வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டுங்க. அதனைத் தொடர்ந்து திரைப்படம் வந்து தெலுங்கு, தமிழ், ஹிந்தி என மலையாளம் என பேன் இண்டியா திரைப்படமாக தற்போதைக்கு உருவாகியிருக்குதுங்க. ஜூன் மாதம் இருபதாம் தேதி திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத்துங்க. டிஎஸ்பி தான் இந்த திரைப்படத்தோடைய இசையமைப்பாளராக திகழ்கிறாருங்க. சேகர் கம்முலாவுடைய அருமையான இயக்கத்தில் தான் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. dhanush, naga_arjuna, pan India திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு பிரபலமான நடிகையான rashmika Mandanna, Jim Sarbh, Dalip Tahil இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ ஜிண்டே, ஜாகிர் பெரடி, திவ்யா தெஹேட், சௌரப் குரானா, கர்னல் ரவி சர்மா அந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து துணை நடிகர்களாக வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சும் வந்து ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெலுங்கு ரீதியிலும் நடைபெற்று தமிழ் ரீதியிலும் நடைபெற்றுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அந்த ரீதியிலுமே அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் அதாவது இந்த குப்பை கிடங்குல வந்து இருந்தோம் அப்படின்னு ஒரு அனுபவத்தை வந்து அவர் பேசியிருந்தாருங்க. சில டைம் வந்து நாங்கள் மாஸ்க் அணிஞ்சிருப்போம், சில டைம் வந்து மாஸ்க் போட மாட்டோம் அப்படின்னு வந்து dhanush அவர்கள் வந்து பேசியிருந்தாருங்க. பிச்சைக்கார இதுவை வந்து மையமாக வச்சு அரசியல் பிச்சைக்கார இதுவும் வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரில் வந்து தெரியப்படுதுங்க. நாகார்ஜுனாவும் அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற dhanush அவர்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டில் நாகார்ஜுனா இருக்காருங்க. அடுத்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வர மாதிரியும் அதாவது dhanush அவர்களை வந்து பார்த்து அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படி சொல்கிற கான்செப்ட் வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து உருவெடுத்திருக்காங்க. திரைப்படத்தில் வந்து சாங் எதுவுமே பெரிய லெவலுக்கு வந்து ரீச் ஆகுமா இல்லையான்னு தெரிலங்க. ஏன்னா பெரிய லெவலுக்கு வந்து ட்ரெய்லரில் வந்து உங்களுக்கு சாங் மியூசிக் எதுவுமே வந்து கொடுக்கலைங்க பெரிய லெவலுக்கு வந்து. இந்த திரைப்படத்தோட கதைத்தளம் நல்லா இருந்ததுன்னா அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. குபேர திரைப்படத்துக்கு வந்து யாரெல்லாம் திரையரங்கில் டேரெக்டாக செஞ்சு பார்க்கணும், அந்த திரைப்படத்துக்கு வந்து ஆர்வம் இருக்கவங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.